அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் and welcome to Life of Malini. நம்ம வீட்டில் இருந்தே பார்த்திங்க அப்படின்னா நிறைய காசு வந்து சேவ் பண்ணலாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடு கொடுக்குறத பார்த்தே வந்து நிறைய காசு செலவு பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளே அந்த காசுக்கு வாங்கி வீட்டிலே செஞ்சு ஒன்று ஒன்று நம்மளே நம்ம கையால் செஞ்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம கண்ணு முன்னாடி எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் சுத்தமாக செய்கிறதுனால நம்ம மனசுக்கும் ஒரு திருப்தி, நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் எப்போதுமே பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் தான் வந்து என்னால் முடிஞ்சது இது என்னால் செய்ய முடியும் அப்படின்னா அதை நான் கண்டிப்பாக வீட்டிலே செஞ்சு வச்சுக்குவேங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால நம்ம அதிகமாக கெமிக்கல் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறத வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நாள் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு வந்து கெட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எது செய்ய முடியுதோ அதை நான் கண்டிப்பாக வீட்டில் வந்து செஞ்சு வச்சுப்பேங்க. அதில் ஒன்று பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில் தாங்க, ஹேர் ஆயில் தாங்க. ஹேர் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம 2000 3000 இப்போ பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்லலாம் நம்ம 1 லிட்ரு இந்த காய்ச்சின எண்ணெய் வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சது 1500 ரூபாயாவது ஆகுதுங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு நாள் மட்டும் ஒரு என்றைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்கோம், வேலைக்கு போகிறவங்களாலும் சரி வீட்டில் இருக்கிறவங்களாலும் சரி, நான் ஏதாவது ஒரு சண்டே இல்லைன்னா சாட்டர்டே ஒரு நாள் வந்து இந்த பொருளெல்லாம் நமக்கு தேவையான பொருளை வந்து வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு நாள் வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து நாள் வந்து ஒதுக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து இதை செய்ய முடியுங்க. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வீட்டில் என்னோடய பக்கத்தில் இருக்கிற வீட்டிலே நான் வந்து தேவையான பொருளெல்லாம் இந்த மாதிரி நான் வந்து வளர்த்தி வச்சுருக்கேங்க. அதுலேருந்தே நம்ம வந்து பெருசாக மரங்கள் நிறைய வளர்க்கலனாலும் சின்ன சின்ன இந்த கொடி மாதிரி படர்றது, அப்புறம் சின்ன சின்ன செடியாக வர்றது, அந்த மாதிரி செடி விதைகள் வந்து நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்க, வீட்டில் வந்து தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப பெருசாக நமக்கு வளரலனாலும் ஓரளவுக்காவது வளருங்க. அது நம்மளோட யூஸுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. நான் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரிசலாங்கண்ணி வந்து சும்மா ரோட்டில் போகும்போது நினச்சேங்க, அதை பறிச்சுட்டு வந்து வச்சதா. அது ஒரு டைம் நீங்கள் வச்சது பார்த்தீங்க அப்படின்னா பூ வந்து அதில் விதை வந்து அப்புறமா அது வந்து அந்த இடத்துலையே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி திரும்ப அதிலிருந்தே வர ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து பறிச்சிட்டோம், அப்புறம் ஒரு சீசன் இல்லை அப்படின்னா திரும்ப மழை சீசன் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வளருதுங்க. அப்படி தாங்க எங்கள் வீட்டு வாசலில் கார் நிப்பாட்டுற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ கரிசலாங்கண்ணி கிடச்சிச்சுங்க. அப்புறம் நான் இது காசு கொடுத்து நான் வாங்கினதுன்னு பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயும் நெல்லிக்காவும் மட்டும்தாங்க காசு கொடுத்து வாங்கினேன். நெல்லிக்காவும் பார்த்திங்கன்னா 20 ரூபா தான். அதனால் நம்ம சிரமப்படாமல் நம்ம வந்து இதுக்காக நம்ம தேவைக்காக நம்ம ஒரு நாள் ஒதுக்கி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அதே மாதிரி தான் நான் வந்து செக்கில் ஆட்டின நல்லது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய், இது மூணுமே நான் சேர்த்துப்பேங்க. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் வேணுமோ, இப்போ நீங்கள் வந்து 1 லிட்ரு உங்களுக்கு தேவை அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் 1.5 லிட்ரு வர்ற மாதிரி ஊற்றுனீங்கன்னா நமக்கு 1 லிட்ரு 1.25 லிட்ரு வந்து காய்ச்சின ஆயில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கரிசலாங்கண்ணி வீட்டிலே இருந்துச்சுங்களா, கரிசலாங்கண்ணி கொஞ்சம், அப்புறமா மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி, செம்பருத்தி இலை, கொஞ்சமாக முடக்கத்தான் கீரை போட்டுக்கிட்டேங்க. அப்புறமா வந்து முருங்கைக்கீரை, நெல்லிக்காய், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப இலை. வேப்ப இலை பார்த்தீங்க அப்படின்னா பேன் வந்து பேனு அப்புறம் இந்த ஈரெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நான் வேப்ப இலை சேர்த்துப்பேங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து சேர்க்கவே கூடாதுங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா தண்ணியும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த டைம் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு 2-3 நாள் 4-5 நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை போட்டு கொர கொரப்பாக அரைச்சிருங்க. நெல்லிக்காவை போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இலைகளை போட்டு அரைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ரொம்ப மையாக அரையாது. கொஞ்சம் கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அது மசிஞ்சிரும். நீங்கள் அந்த செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அரைச்சிட்டோம்னாலே நல்ல ஒரு வலுவலு தன்மை இருக்கும். அதனால் மித்த எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிரும். உங்ககிட்ட அம்மி இருக்குது அப்படின்னா அம்மியில் அரைச்சிக்கோங்க, ரொம்ப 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 நல்லதுங்க. அப்புறமா நம்ம அடுப்பில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை வந்து போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பொங்கி வழிஞ்சிரும். ஏன்னா நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெய் வேண்டாம், வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் போதுனாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு நம்ம அரைச்சதை வந்து போட்டு சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டே எண்ணெயை வந்து ஒரு வடச்சட்டியில் ஊற்றிட்டு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதுகளை எல்லாம் சேர்த்து நல்லா கிளறிட்டு இதோட பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம், 4-5 வெங்காயம் தட்டி போட்டிருக்கேங்க நாங்கள். போட்டு நீங்கள் வந்து வெந்தயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி எனக்கு வேண்டான்ட்டு நான் சேர்க்கல. இதோட கற்றாழை சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு சளி பிடிக்கிறதுனால சேர்க்கலங்க. இது நீங்கள் ஒரு 2-3 நாள் ஊற வச்சுட்டு தலைக்கு தேய்ச்சி பாருங்களேன், அப்படி ஒரு ஃப்ரெஷ்.